வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான kurma recipe தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பரோட்டாக்கெலாம் கூட இது மாதிரி தொட்டுக்கலாம். வாங்க இந்த அருமையான குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது வந்து லேசான பட்டை. இது கூடவே ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அதே போல் அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டாக ஒரு அஞ்சாறு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா வந்து நான் அஞ்சு எடுத்திருக்கேன், உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை மிளகா காரம் தான், அதனால் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், அதே போல் நாலு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் சும்மா ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்து சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடவே அன்னாச்சி பூ ஒன்று சேர்த்துக்கலாம். பிரியாணியில் வந்து பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு தக்காளி சாஃப்டாக வேகிறதுக்கு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். பரட்டிட்டு இப்போ இதில் வந்து கறி மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஒரு டீஸ்பூன் போல் கறி மசாலா பொடி வந்து சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இது இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு, ஓரம்லாம் எண்ணெய் விட ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பக்கத்தில் சூடு தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த தண்ணியை வந்து இதோட சேர்த்துக்கலாம். திக்னஸ் எவ்வளோ வேணுங்கிறத பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இன்னும் கூட தண்ணி ஊற்றலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இட்லி மாவு எடுத்திருக்கேன், புளிச்ச இட்லி மாவு. அதை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து சுடு தண்ணியாக ஊற்றிக்கோங்க. இது வந்து கெட்டியாக இருக்குது, கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்படி நல்லா ஷைனிங்காக வரும். அந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை போட்டு அமர்த்திடலாம். ஆற ஆற நல்லா உங்களுக்கு கெட்டியாகிட்டே வரும். அதனால் தண்ணி வந்து நீங்கள் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். இப்போ இதில் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அடுப்பு வந்து இப்போ நல்லா குறைச்சி வச்சுங்க. குறைச்சி வச்சுட்டு நல்லா அப்படியே பல பலன்னு வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. மாவோட பச்சைத்தன்மை போகிற வரைக்கும் கொதிச்சா போதும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை வந்து நல்லா கிள்ளி போட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான குருமா ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.